Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிட்ட வந்து அப்பத்தா வந்து முடிவை வந்து சாமி கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அதே மாதிரியே கருப்பு வந்து சாமியாடி குறி சொல்ல சொல்றாங்க. அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு கருப்பு வந்து சாமியை நினைக்கும் போதே அவருக்கு வந்து சாமி வந்துடுது. அவரும் சாமி ஆடுறாரு. கருப்பு முன்னாடி சேதும் தாமரையும் நின்றுகிட்டு இருக்காங்க. இதுல சம்மந்தப்பட்டது ரெண்டு பேரும் நீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்குறாரு. ஆமா அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லவும், இப்போ அவங்கவுங்க தரப்புல என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க, உண்மையை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு வந்து சாமியாடி ரொம்பவே பயங்கரமா பேசுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா சேது ரொம்பவே தைரியமா தான் பக்கம் உள்ள உண்மையை சொல்லிடுறாரு. இந்த மாதிரி இதுல எனக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது, என் பொண்டாட்டியை தவிர வேறு ஒரு பொண்ணை நான் தொட்டிருக்க மாட்டேன் எந்த சூழ்நிலையிலையும், என் மேல பழி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தைரியமா சொல்லிடுறாரு. எங்கிட்ட பாத்தீங்கன்னா தாமரை கிட்ட கருப்பு கேட்டுக்கிட்டே இருக்காரு. தாமரை வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கு. உடனே சாவித்திரி வந்து சொல்லு தாமரை, உனக்கு நடந்த அநியாயத்தை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. யாரும் பேசக்கூடாது அப்படின்னு கருப்பு கத்திடுறாரு. உடனே சாவித்திரி வந்து சைலண்ட் ஆயிருது. அப்புறம் பாத்தீங்கன்னா தாமரை சொல்லுது, இந்த மாதிரி கேக்கை கொண்டுட்டு அவர் ரூமுக்கு போனேன், அந்த சமயம் என் மேல கை வச்சு அவர் என்னை வாழ்க்கையை சீரழிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து அப்பட்டமா பொய் சொல்லுது. இதை பார்த்துட்டு கருப்புக்கு ரொம்பவே கோவமாகி தன்னைத்தானே சாட்டையால அடிச்சுக்கிட்டாரு. உடனே தாமரைக்கு பயம் ஆகிருது. கருப்புக்கு என்ன சொல்றதுனே தெரியல. சாமி வந்து ஆடுறாரு கருப்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா கருப்பு வந்து இறுதியா முடிவை சொல்லிட்டாரு. நீங்க கடுமையான விரதம் இருக்கணும், ரெண்டு பேரும் விரதம் இருந்து தீ மிதிக்கணும், தப்பு பண்ணாதவங்க நல்லபடியா பூ மிதிச்சு வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு வந்து உத்தரவு கொடுத்துட்டாரு. அதுபடியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்லிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அப்பதான் சொல்றாங்க சாவித்திரி கிட்ட, அடியே ஓ மகளும் நீயும் கடுமையான விரதம் இருந்து தீ மிதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிடுறாங்க. உடனே சாவித்திரி சொல்லுது, இதுக்கான முடிவு தெரியிற வரைக்கும் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லுது. அதே மாதிரி எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா சாவித்திரியும் தாமரையும் அவங்க ரூம்குள்ள வந்து அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்குங்க. அம்மா இப்பதாம்மா நிம்மதியா இருக்கு, இத்தனைக்கான வீட்டுல இவ்வளவு நாள் நம்ம இருந்ததே பெருசுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆமாடி, இது தொடரக்கூடாது அப்படின்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பேசுது. என்னம்மா சொல்ற, நீ பாட்டுக்க தீ மிதிக்கணும் பூ மிதிக்கணும்னு சொல்லிட்ட, யாருமா மிதிப்பா அதெல்லாம், அது ரொம்ப கஷ்டமான விஷயம், விரதம் வேற இருக்கணும்னு சொல்றாங்க, அங்க எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுன்னா என்னம்மா பண்றது, நாம தானம்மா பொய் சொல்லியிருக்கோம், கேக்ல மயக்க மருந்து கலந்து மாமாவை மயக்கம் போட வச்சு இவ்வளோ பெரிய கேடி வேலையை பார்த்தது நம்ம தான், அப்போ கடவுள் நமக்கு தானம்மா தண்டனை கொடுப்பாரு, ஏமா நீ ஒத்துக்கிட்டே நான் விஷத்தை குடிச்சு செத்து போயிருப்பேன், இப்ப எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு சாக சொல்றியா நீ அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கத்திக்கிட்டு இருக்கு. உடனே சாவித்திரி சொல்லுது, நில்லுடி, நீ பாட்டுல எந்த நேரமும் புலம்பிக்கிட்டே இருக்க நம்பிக்கை இல்லாம, எப்படியாவது அந்த சேது நல்லபடியா தீ மிதிக்கவே கூடாது. அவன் தீ மிதிக்கும் போது அவனுக்கு கொடுக்குற பாலில் மயக்க மருந்தை கலந்து கொடுத்து அவன் தீ மிதிக்கும் போது தவறு கீழே விழுந்து அவனுக்கு ஏதாவது ஆகும் அப்படின்னு பார்த்து எல்லாருமா சொல்லிடுவாங்க, இவன் மேலதான் தப்பு இருக்கு, இவன் தான் தாமரையை கெடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஏன்னா அவன் உருப்படியா தீ மிதிக்க போறது கிடையாது, நம்ம கொடுத்த மயக்க மருந்துனால அவன் தீக்குழியில விழுக போறான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து பிளானை சொல்லிக்கிட்டு இருக்கு தாமரை கிட்ட. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவித்திரி சொல்லுது, அந்த நேரம் பார்த்து நானும் அதே கோயில்ல உனக்கும் சேதுவுக்கும் கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் இந்த சாவித்திரி தான் மகளுக்கு மாமா வேலை பார்க்கறத நிப்பாட்டவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து தமிழும் சேதுவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்க விரதம் இருக்கணும்னு சொல்றாங்கங்க, நானும் உங்க கூட சேர்ந்து விரதம் இருக்கேன். இந்த விரதத்தை கடுமையா இருந்து பூக்குழி இறங்கி நம்ம உங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சேது சொல்றாரு, இல்லை தமிழ, நீ வந்து விரதம்லாம் இருக்க வேணாம், வயிற்றுல குழந்தை வச்சிருக்கும் போது விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு சேது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.